பெரிய நன்மைக்குள்ளாகவே மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ எந்த வழியில போகணும்? நம்ம ஆவிக்குரிய வழியில போகணுமா, அஹ், பூமிக்குரிய வழியில போகணும்?
ஆவிக்குரிய.
அல்லேலூயா. ஆவிக்குரிய வழியில என்ன நன்மை இருக்கு? ஆவிக்குரிய வழியில என்ன நன்மை இருக்கு? வேப்பிலை இருக்கு. வேப்பிலை இருக்கு. பச்சையா இருக்கு. வேப்பிலை. எப்படி இருக்கு? பச்சையா இருக்கு. அது சாப்பிட்டா என்ன ஆகுது? கசக்கும். அதுவே சக்கரை சாப்பிட்டா எப்படி இருக்குது? இப்போ சக்கரை பூமிக்குரிய வழி, வேப்பலை எதுக்குரிய வழி? ஆவிக்குரிய வழி. ஆவிக்குரிய வழியில போனா கசக்கும், இனிக்காது. அதுவே நம்ம பூமிக்குரிய இதுல போனா தித்திக்கும். அல்லேலூயா. அது போலதான் மனுஷனுக்கும் வாழ்ந்து கொண்டு வருது. நம்ம எதை கூட ஆசீர்வாதங்களா இருக்கணும், நீதியை சரி கட்டணும்னா நம்ம வந்து ஆஹ், ஆவிக்குரிய வழிகளிலே நாம் நீதியை சரி கட்ட வேண்டும். பூமிக்குரிய பாதையில் நடந்தா நிறைய கெட்ட பழக்கங்கள் எல்லாம் சொல்லி தருது. அல்லேலூயா. நிறைய கெட்ட பழக்கங்கள் எல்லாம் சொல்லி தருது. அது இருக்கக்கூடாது. ஒரு பூமிக்குரிய பாதையில போகாம ஆவி, இப்போ ரெண்டு வழி இருக்கு. ஒரு வந்து நல்லா நல்ல ஒரு வழியா இருக்கு. இன்னொரு வழி வந்து கல்லும் இதுவும் முள்ளெல்லாம் அது நடந்து போக முடியுமா? அது அந்த நல்லா வந்து ரோட்ல போகணும். இப்போ ஆவிக்குரிய வழி இந்த முள்ளா இருக்கிற வழி. இப்போ பூமிக்குரிய வழி அது ச- நல்ல அஹ், அஹ், சமாதானமா இருக்கிற வழி. இது ரெண்டுத்தையும் நம்ம எதை கொண்டு போனோம்னா ஆவிக்குரிய வழி தான் போகணும். அந்த முள்ளெல்லாம் தாண்டிட்டு போனாதான் பரலோகத்துல ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். அப்படியே நம்ம வந்து அசால்ட்டாக சாதாரணமாக நடந்துட்டுனா போக முடியாது பரலோகத்துக்கு. அந்த பரலோகத்துக்குள்ள ராஜ்யத்துக்குள்ள போகிறதுக்கான கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதங்களை இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு நாம் அதன் வழியாகவே நடக்கணும். ஏன் அந்த ஆஹ், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்குள்ள போகிறோம்னா, ஆவிக்குரியதுல போனா பரலோகம் நிச்சயமா கண்டிக்கும். அல்லேலூயா. ஆனா பூமிக்குரிய ஆசீர்வாதத்துல போனோம்னா நமக்கு இன்பமா இருக்கும், தித்திப்பா இருக்கும். பரலோகத்துக்கு போகும்போது தான் தெரியும். அல்லேலூயா. அது இப்பத்துல இருந்து நம்ம உள்ளான ஒரு இது இதுல போறோம், ஒரு பாதையில போறோம்னா நமக்கு கண்டிப்பாக என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? ஆசீர்வாதம் கிடைக்கும். இன்னொரு பக்கம் பரலோகம். அல்லேலூயா. என்ன கிடைக்கும்? பரலோகம். அல்லேலூயா. நமக்கு பரலோகம், நம்ம நம்ம இந்த சரீரம் வந்து ஆன்மா போயிடுச்சுன்னா கூட நிரந்தரமா இருக்கிற ஒரு இடம் தான் தெரியுமா? பரலோகம் தான். அல்லேலூயா. நம்ம பரலோகத்துல வாசமா இருக்கணும்னா, நம்ம பரலோகத்துல வாசமா இருக்கணும்னா நமக்கு தேவையானது என்னது தெரியுங்களா?
என்னது? நல்ல பாதை. ஒரு நல்ல பாதையிலே நம்ம பிரவேசிக்கணும். அந்த நல்ல பாதை தான் என்ன பாதை? கல்லு புல்லு இருக்கிற பாதை. அதுவே இந்த பிசாசுடைய வழிகளிலே பூமிக்குரிய வழிகளில சென்றுனா சமாதானமா இருக்கும், சாஃப்டா இருக்கும், ஈஸியா போயிடும். ஆவிக்குரிய வழியில சீக்கிரமா போக முடியாது. ஏன் தெரியுமா ஆவிக்குரிய வழியில சீக்கிரமா போக முடியாது? அடுங்க பிசாசு வருவான், என் வழியில வா, அவன் வழியில போற போகாத, கெட்டதுன்னு சொல்லிட்டு பூமிக்குள்ள பூமிக்குள்ள ஆசீர்வாதத்துக்குள்ள வா, நீதியை சரி கட்டாத, என்ன பண்ணாத, நீதியை சரி கட்டாத, இதுக்குள்ள வா, இன்பமா இருக்குன்ட்டு நம்மள மயக்கிறான். சாத்தான பண்றான், மயக்கிறான். அப்படி மயக்கிறவங்க நம்மள என்ன பண்றோம் போயிடும். அல்லேலூயா. நீதியை சரி கட்டுகிற பாதையாக அந்த பாதைக்குள்ளாக நடந்து நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஆசீர்வதிப்போம். ஒரு பூமிக்குரிய ஆசீ- ஆசீர்வாதம் இல்லாதவ கூட, ஆனா அஹ், பிச்சைக்காரன் பாருங்க, அவன் வந்து பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை வாங்கல, புகழை பெற்றுக் கொள்ளல. ஆனா பரலோகத்துல புகழை பெற்றுக் கொண்டான், பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள வேண்டாம். ஆனா ஐஸ்வர்யவான் எப்படி பண்ணான்? பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றான், பூமிக்குரிய புகழை பெற்றான். ஆனா அவன் பரலோகத்துல புகழை பெற்ற ஆசீர்வாதத்தை பெற்றான். யார் பெற்றது? பிச்சைக்காரன் தான் பெற்றான். ஏன் தெரியுமா? அவன் பிச்சைக்காரன் பெற்றான்? நீதியை சரி கட்டான், தாழ்மையா போனான். ஒரு பிச்சைக்காரன் இருக்கிற அந்த மனசுல நம்ம பிச்சைக்காரன் நம்ம நினைச்சிட்டு தாழ்மையா போனோம்னா நம்ம கண்டிப்பாக பரலோகம் ராஜ்யம் கிடைக்கும். அல்லேலூயா. இந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க வேண்டும் என்றால் தாழ்மையாக இருக்க வேண்டும். அந்த நீதியை சரி கட்ட வேண்டும். அந்த நீதியை சரி கட்டி பிரகாசிக்கணுமா? அல்லேலூயா. பிரகாசி நீதியை நம்ம சரி கட்டினாலே நம்ம பிரகாசிக்க முடியும். சூரியன் வருது, சூரியன் வந்து எப்போ வரும்? காலையில வரும். அதுவே அஹ், மப்பா ஒரு மேகம் மூட்டமாச்சுன்னா வருமா? வராது, மஞ்சள். அது போலதான் நம்ம பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்குள்ள போகணும்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? மேகம் மூட்டம் வந்து அந்த சூரியனை மறைச்சிட்டோம். அதே நம்ம ஆவிக்குரிய ஆசீர்வாதம் பிரகாசம். அல்லேலூயா. இது மத்தேயு அஞ்சாம் அதிகாரம், மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்துல அஞ்சாம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனத்தை வாசிக்கிறேன்.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள்.
அல்லேலூயா.
மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
அல்லேலூயா. இந்த நம்ம என்னவா இருக்கிறோம்? பூமிக்கு என்னவா இருக்கிறோம்? வெளிச்சமா இருக்கு. வெளிச்சமானது மங்கி ஒரு ட- ஒரு லைட் இருந்துச்சு, அந்த லைட் இருக்கு, இந்த லைட் பியூஸ் போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? தெரியுமா? இவ்வளவுதான் சுவிட்சை தட்டி தட்டி பார்த்தாலும் ஆகாது.
ஆகாது. அது காலம் முடிஞ்சு விட்டதுக்கு அது போயிடும். இப்போ அது பீஸ் இருக்கிறது தான் தெரியுது. இப்ப சுவிட்சு தட்டினா தெரியும். ஆனா அதுல அந்த சுவிட்சு இல்லாம அந்த லைட் மட்டும் மட்டும் தெரியுமா? தெரியாது. அது போலதான் நம்ம நமக்குன்னு ஒரு சுவிட்ச் இருக்கும். அந்த அந்த ஆவிக்குரிய சுவிட்சு நம்மளுக்குள்ள அதுக்குள்ள போனாதான் நம்ம என்ன பண்ணுவோம், வெளிச்சமா இருக்கும். இல்ல வெளிச்சமா இருக்க முடியாது. அல்லேலூயா. இந்த வெளிச்சமா இருக்கணும்னா நம்ம ஒரே ஒரு ஒரு சுவிட்சு வேணும் நம்மளுக்கு. ஒரு சுவிட்ச். அந்த சுவிட்சுக்குள்ளாக நம்ம அந்த சுவிட்சு நம்மளுக்கு இருந்துச்சுன்னா அஹ், நம்ம என்ன பண்றோம், பரலோக ராஜ்யத்துக்குள்ளாகவே சென்றுடுவோம். அல்லேலூயா. எல்லாரும் கொஞ்ச நேரம் கண்களை மூடி, அப்படியே கண்களை மூடி, யாரும் கண்ணை திறக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் கண்களை மூடி பேசு. ஆண்டவரே, அந்த நீதியின் சரி கட்டுகிற பாதையிலே நாங்கள் நடக்கிறதுக்கான திறமை தாரும். இந்த நீதியை சரி கட்டுகிற திறமையை எங்களுக்கு தாரும் தகப்பனே. இந்த நீதியின் பாதையிலே நாங்கள் நடக்க, செம்மையான வழியிலே நாங்கள் நடக்க கிருபை செய்யும். வழி நடத்தும் என் மேலே ஆராதனை ஆராதனை ஒளி வீசு விடிவெள்ளியே ஆராதனை ஆராதனை ஓசன்னா உன்னத தேவனே. ஓசன்னா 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 ஓசன்னா. சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை. சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தேவனே. ஓசன்னா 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 ஓசன்னா. கண்மணி போல் காப்பவரே ஆராதனை ஆராதனை. கழுகு போல சுமப்பவரே ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தேவனே. ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. அல்லேலூயா.
அல்லேலூயா.